வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா கோடைக்கு ஏற்ற அதிக மகசூல் தரக்கூடிய உயர்தர நெல் ரகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா, இப்போ வந்து எல்லாமே குருவை நட்டுட்ருக்காங்க. இந்த கோடைக்கு ஏற்ற குறுகிய கால நெல் ரகங்கள், அதுக்கு நம்ம சரியான விதைகளை தேர்ந்தெடுக்கணும். நான் வந்து ஒரு பத்து விதமான விதைகளை பற்றி நான் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த விதை சூட்டபிள் ஆகுதோ அந்த விதையை வாங்கி பயிரிடுங்க. அதிக மகசூல் நீங்கள் எடுத்துடுங்க. அதனால் இந்த விதையோட ரகத்தை பற்றியும் நான் சொல்கிற இந்த ரகங்கள் எல்லாமே இப்போ இந்த குறுவைக்கு கோடைக்கு ஏற்ற ரகம்தான். வறட்சியை தாங்கி நல்லா வளரக்கூடியது, நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடியது தான். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அதேமாரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒரு ஒரு விதைகளும் உங்களுக்கு வந்து முழுமையாக வந்து சேரும். என்னென்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோடைக்கு ஏற்ற நெல் ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவது வந்து பார்த்திங்கன்னா டிபிஎஸ் ஃபைவ். இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினெட்டுலேருந்து நூற்றி இருபது நாள் வயது கொண்டதுங்க. இது மகசூல்னு பார்த்திங்கன்னா நான் ஏக்கருக்கு சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோ எடை உங்களுக்கு வரக்கூடியது. அதே மாதிரி அடுத்த ஒன்று வந்து கோ ஐம்பத்தி ஒன்று. இதனோட வயது பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி பத்து நாள் வயது கொண்டதுங்க. இது மகசூல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் கிடைக்க பெறக்கூடியது. அதே மாதிரி மூணாவது ஏடிடி ஐம்பத்தி ஏழுங்க. இது வந்து நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி இருபது நாள் வயது கொண்டது. இது வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு கிலோ வரைக்கும் மகசூல் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ஏஎஸ்டி பதினாறு, இது வயதுன்னு பார்த்திங்கன்னா நூற்றி பத்து நாள், மகசூல் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் கிடைக்கக்கூடியது. அடுத்த ஒன் ஏடிடி நாற்பத்தி மூணு, இது நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு நாள் வயது கொண்டது. இது மகசூல்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் கிடைக்கக்கூடியது.
அடுத்தது ஒன்று ஏடிடி முப்பத்தி ஆறு. இது நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு நாள் வயது கொண்டது. இது ஒரு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ வரைக்கும் மகசூல் தரக்கூடியது. அதே மாதிரி ஏடிடி நாற்பத்தி அஞ்சு, இது வயதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நாள் வயது கொண்டது. இது எடை வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் கிடைக்க மகசூல் கிடைக்க உள்ள ஒரு நெல் ரகங்க. அதே ஒன்று ஏடிடி முப்பத்தி ஏழுங்க. இதனோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து நூற்றி அஞ்சு நாள் வயது கொண்டது. இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் மகசூல் தரக்கூடிய உள்ளதுங்க. அதே மாதிரி லாஸ்ட் ஒன் வந்து ஏடிடி ஐம்பத்தி மூணு. இது வயதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு நாள் வயது கொண்டதுங்க. இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு நெல் ரகங்க. ஆமாம் விவசாயிகளே, இப்போ நான் வந்து கோடைக்கு ஏற்ற நெல் ரகத்தை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏற்ற எந்த நெல் ரகம் உங்கள் ஏரியாவில் நல்லா விளையுதோ அந்த நான் சொன்ன இந்த நெல் ரகத்தில் தேர்ந்தெடுத்து உங்கள் ஏரியாவுக்கு என்ன நெல் ரகம் தேவையோ அந்த நெல் ரகத்தை நீங்கள் நடுவு நட்டு நல்ல ஒரு மகசூல் பெறணும் அப்படின்றதான் நான் சொன்ன எல்லாமே உயர்தர நெல் ரகத்தை சார்ந்தது தாங்க. அதனால் இந்த நெல் ரகத்தை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணுன்ற ஒரு நோக்கத்துக்கு தான் நான் இந்த வீடியோவை போட்டேன். மேலும் இந்த வீடியோவை பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.